ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஓசியா 14:3. அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு 14வது வசனமும், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. நீங்க கர்த்தருடைய வார்த்தை. ஓசியா 14ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்கள். இதில் 4வது வசனம் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வார்த்தை. நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. இதில் 3 காரியத்தை இந்த வசனத்தில் சொல்றாரு. ஒன்று, அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். ரெண்டாவது, அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். மூன்றாவது, என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. இங்கு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்ரவேல் மேல ஆண்டுடைய கோபம் இருந்தது. இஸ்ரவேல் மேல அவங்க சீர்கேடுகள் இருந்தது. இஸ்ரவேலுடைய சீர்கேடுகள் இருந்தது. அப்படின்னா ஒரு சீர் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. கர்த்தரை விட்டு எங்கேயோ போயிருந்தாங்க. ஆனால் கர்த்தரை தெய்வமாக கொண்டு இருந்தாங்க, எங்கேயோ போயிருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். அப்ப சீர்கேட்டை அவரை குணமாக்குறார். 14ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்துல வாசிக்கும் போது அங்க ஆண்டவருடைய வார்த்தை மனமா சொல்லுது, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இஸ்ரவேல் ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டு அக்கிரமத்தினால விழுந்து கிடக்குது. ஆனா அப்படிப்பட்ட இஸ்ரவேலுக்கு தான் 4வது வசனத்தை சொல்றார், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். அது சீர்கெட்டு போய் ஆண்டவர் விட்டு தூரம் போயிடுச்சு, அது தன்னுடைய அக்கிரமத்தினால விழுந்து போய் கிடக்குது. ஆகவே ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார், இஸ்ரவேலே உன் தேவனாய கர்த்தரிடத்தில் திரும்ப. அடுத்து 2வது வசனம் சொல்றார், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தருடைய வசனத்தை கொண்டு ஆண்டவருடைய திரும்புங்க. எப்படி திரும்புறது அப்படின்னு கேட்டால், வார்த்தை என்ன சொல்லுது, நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுது, அதை கொண்டு திரும்புங்க.
அப்பொழுது அதில் தொடர்ந்து அவர் எழுதுறாரு, தேவ ஆவியானவர் வெளிப்படுறாரு. அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். அவங்க ஆண்டவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. இப்ப திரும்பி வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்துல திரும்புங்கள் சொல்லிட்டு அவரை நோக்கி இப்போ என்ன பண்றாங்க, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். ஆண்டவருக்கு முன்னாடி தாங்கள் செய்த அக்கிரமத்தை ஒத்துக்கொண்டு எங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம், அப்போ நாங்கள் உங்களை துதிப்போம் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு திருப்ப அடுத்து என்ன செய்கிறாங்க, அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம். அசிரியா என்று சொன்னால் புய பலத்தின் மேலே நாங்கள் நம்பிக்கை வைக்கிறது கிடையாது, அவங்க தான் எங்களை காப்பாற்றுவாங்க, நாங்கள் நம்புறது கிடையாது. அசிரியாவின் மேலே இவர்கள் நம்பிக்கை வைத்து தேவனை விட்டு தூரம் போனார்கள். ஆகவே இப்போ சொல்றாங்க அவங்க வாயில, எங்க நம்பிக்கை இவ்வளோ நாள் மனுஷர்களா இருந்தாங்க, இப்போ எங்க நம்பிக்கை மனுஷர் இல்லைப்பா, நாங்கள் குதிரைகளின் மேலே ஏற மாட்டோம், எங்க குதிரைகள் மேலேயும் ரதங்கள் மேலேயும் நாங்கள் நம்பிக்கை வச்சுட்டு இருந்தோம், நாங்கள் ஜெயிச்சிருவோம் அல்லது நாங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு நம்பிட்டு இருந்தோம், இப்போ எங்கள் நம்பிக்கை அதையும் விட்டுட்டோம். சங்கீதக்காரன் சொல்றார், சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டும், நாங்களும் எங்கள் ஜீவனுள்ள தேவனை குறித்து மேன்மை பாராட்டுவோம். எங்க நம்பிக்கை இப்போ எங்களுடைய குதிரைகள் கிடையாது, அசிரியா எங்களை ரட்சிப்பது கிடையாது, அது எங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது, மனுஷன் எங்களை ரட்சிக்க முடியாது. எங்கள் கைகளின் கிரியை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். ஏன்னா இவங்க கையினால எல்லாத்தையும் செஞ்சாங்க, மரத்தை எடுத்து செஞ்சாங்க, கல்லை எடுத்து செஞ்சாங்க, மண் எடுத்து செஞ்சாங்க. செஞ்சு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மெய் தெய்வனை தன்னுடைய தெய்வமாய் கொண்டிருந்தோம். இவர்கள் கற்களாலும் மண்ணினாலும் மரத்தினாலும் செய்த சிலைகளை வைத்து கொண்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போனார்கள், சோரம் போனார்கள், படங்களை வைத்து கொண்டு. அப்ப சொல்றாங்க, நீங்கள் எங்கள் தேவர்கள் அல்ல என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப இதை எல்லாத்தையும் விட்டு உதறி தள்ளிட்டு வெளியே வர்றாங்க. மனுஷன மேல நம்பிக்கை இருந்ததை உதறியாச்சு. தன்னுடைய திறமை, குதிரை மேலே ஏறி தன்னுடைய திறமை அதையும் இப்போ உதறியாச்சு. இப்போ எங்கள் கையின் கிரியை பார்த்து, அதாவது கையில் நாங்கள் செஞ்சதை பார்த்து, எங்களுடைய கைகளினால் செய்யப்பட்டவைகளை பார்த்து எங்களுடைய தெய்வங்கள் என்று நாங்கள் ஒன்று சொல்ல மாட்டோம் அப்படின்னு அதையும் இப்போ உதறி தள்ளியாச்சு. இப்போ ஒன்று சொல்லுவோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுவோம். திக்கற்றவனா யார்? இப்போ யாரும் உதவி செய்வதற்கு அற்றவர்கள். திக்கற்று நிற்கிறதுனா யாருக்குமே இங்கே யாருமே உதவி செய்யறதுக்கு இல்லை. அப்போ எங்களுக்கு உதவி நீர்தான் அப்படின்ற நிலையில நாங்கள் அதை உணர்ந்து எங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி நீங்கள் மட்டும்தான் ஆண்டவரே அப்படின்ற நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் சொல்றது. அப்பொழுது என்ன செய்கிறார் ஆண்டவரே? நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். குணமாக்குனதுக்கு அப்புறம் சொல்றாரு, அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஏன்னா இப்ப சீர்கேட்டு இப்ப அவர் குணமாக்கிட்டாரு, அதனால இப்போ அவர் மனப்பூர்வமாய் அவர்களை மன்னிக்கிறார். மனப்பூர்வமாய் மன்னித்ததுனால இனி அவர் மேல கோபம் வைக்கிறதுல நம்ம மேல இருக்கிற கோபம் நீங்கிறது. இன்னைக்கும் கூட அநேகர் என்னதான் ஆண்டவரை நம்ம ஆராதிச்சாலும் நல்ல ஜெபம் பண்ணாலும் நம்ம நம்பிக்கை மனுஷர் மேல் போய் விடுகிறது, நம்முடைய திறமையின் மேல் போய் விடுகிறது, நம்ம கையின் கிரியைகள் மேல போயிருது. நம்மளுடைய செய்கைகளை கைகளால் வரையப்பட்டது, மனுஷன் கையினால் செஞ்சது, பொம்மை மேலே இது மேலாம் நம்பிக்கை போயிருது. இன்னும் நம்முடைய காரியங்களில் பாருங்க, இன்றைக்கு ஒரு புதுவிதமான நம்பிக்கை. இஸ்ரவேலிருந்து கொண்டு வருகிற மண்ணும் இஸ்ரவேலிலிருந்து கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அது வீட்டில் இருந்தால் பரிசுத்தம், அது ஆசீர்வாதம் என்று நம் தவறான காரியங்களுக்குள்ளாக, நூதனமான காரியங்களுக்குள்ளாக உள்ளே போய் சிக்கிக் கொள்கிறோம். நீங்கள் எங்கள் தேவர்கள் அன்று என்று அல்ல என்று இனி சொல்ல மாட்டோம். இனி நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் தான் எங்களுக்கு இரக்கம், அவர் கண்ணில் எங்களுக்கு இரக்கம், எங்களுக்கு வேற யாரும் கிடையாது உதவி அப்படின்ற நிலையில நாங்கள் நிற்கிறோம். உங்களை மாத்திர சார்ந்து கொண்டோம் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள் என்கிற வார்த்தைக்கு வார்த்தை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்பின இஸ்ரவேலுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். அவங்க சீர்கெட்டு போயிருந்தாங்க இல்லையா, அதை நான் இப்போ குணமாக்கிறேன். அவர்களை மனப்பூர்வமாக சிநேகிப்பேன், நான் உண்மையாக அவங்கள சிநேகிப்பேன், மனப்பூர்வமாக சிநேகிப்பேன். என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிட்டு, சிலர் மேலே தேவ கோபம் நின்றுக்கிட்டே இருக்கும், அது நீங்கி போகிறது.
மனாசே மிகவும் தேவனை கோபப்படுத்தினான்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாள் பார்க்கிறதும் நேரம் பார்க்கிறதும் அஞ்சனம் பார்க்கிறதும் குறி கேட்கிறதும் ஜாதகம் பார்க்கிறதும் இப்படி பல காரியங்களை அவன் செய்து ஜோசியம் பார்க்கிறதையும் அவன் செய்து கர்த்தருக்கு மிகுதியாய் கோபம் மூட்டினான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இன்னும் தேவ பிள்ளைகளில் இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற மனம் திரும்பினவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் இன்னும் நாள் பார்க்கறதும் நேரம் பார்க்கறதும் இன்னும் குறி கேட்கறதும் இன்னும் ஜோசியம் பார்க்கறதும் ஜாதகம் பார்க்கறதும் கர்த்தரை மிகுதியும் கோபம் மூட்டுகிறவர்கள் உண்டு. இதெல்லாம் உதறி தள்ளிட்டு இதெல்லாம் எனக்கு உதவி செய்யாது, கர்த்தர் தான் எனக்கு திக்கற்றவர்கள் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறார்கள் என்று அவன் சொல்லும் பொழுது, அந்த மனிதன் கர்த்தர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் அவன் சீர்கேட்டை குணமாக்குகிறார். அவங்ககிட்ட என்ன தவறு இருக்கிற சுட்டி காட்டி அவனை குணமாக்குகிறார். அவனை மனப்பூர்வமாய் சிநேகிக்க தொடங்குகிறார். பாவியாகி என் மேல் கிருபையாயிரும், நான் இந்த தப்பெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா, நீங்க தான் எனக்கு எல்லாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது ஆண்டவர் அவனை மனப்பூர்வமாக சிநேகிக்கிறார். அவனுடைய சீர்கேட்டை அவனை விட்டு விலக்கிட்டு அவனை மனப்பூர்வமாக சிநேகித்து அவன் மேலே இருந்த கோபம் ஆண்டவர் அவனை விட்டு விலக்கி விடுகிறார். ஆகவே இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, நான் அவர்களை சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. எப்பொழுது இந்த வாக்கு கிடைக்கிறது? இஸ்ரவேல் ஜனம் அங்கே அசீரியாவை நம்புகிறதை அவன் விடுகிறான். அது அசீரியா என்னை ரட்சிப்பது இல்லை என்று சொல்லும் பொழுதுதான் ஆண்டவருடைய கரம் அப்படி வெளிப்படுகிறது. அது மாத்திரமல்ல, குதிரை மேலே நான் ஏற மாட்டேன், குதிரை என் திறமை என்னுடைய பலன்னு நம்பிக்கை தான் புயபலத்து மேலே தன்னுடைய சொந்த பலத்து ஞானத்து மேலே நம்பிக்கை வச்சிருந்தான், அதெல்லாத்தையும் உதறி தள்ளிட்டான். அடுத்து என் கைகளின் கிரியைகளை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே படங்களோ சிலைகளுக்கோ அங்கே இடம் இல்லை. அவன் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், திக்கற்றவன் இடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுகிறான். இப்பொழுது திக்கற்றவனுக்கு கர்த்தர் துணை என்பதை அவன் உணர்ந்தவனாக எந்த ஒரு காரியத்தையும் நம்பாமல் கர்த்தரையே அவன் சார்ந்து கொள்ளுகிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் இந்த வாக்கை சொல்லுகிறார், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று. இன்றைக்கும் எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்வீர்கள் என்றால் நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சீர்கேடுகள் எல்லாம் குணமாக்கப்படும். உங்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பார். அவருடைய கோபம் நம்மை விட்டு நீங்கிற்று. கர்த்தர்.